Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து புரட்டாசி மாசத்துல வந்திருக்கக்கூடிய, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதிங்க. ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய பஞ்சமி திதிக்கு ஒவ்வொரு பெயர்கள் உண்டுங்க. அந்த வகையில புரட்டாசி மாசத்துல வந்திருக்கக்கூடிய பஞ்சமியை வந்து யோக பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு யோகங்களை தரக்கூடிய பஞ்சமி யோக பஞ்சமிங்க. அதுவும் நம்மளுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இதெல்லாமே தீரணும் அப்படின்னா நம்ம தேய்பிறை பஞ்சமி திதியில வராகி அன்னை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. புரட்டாசி மாதம் முழுவதுமே வந்து தெய்வ வழிபாட்டுக்குரிய மாசம். அந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷமான நாட்களுமே விசேஷமான பலனை நமக்கு தருங்க. விடாது விரட்டும் எதிரிகள் தொல்லை, தீராத கடன் பிரச்சனை, தீராத நோய்கள் இப்படின்னு பல பிரச்சனைகள்ல நம்மள நிறைய பேர் சிக்கி தவிக்கிறோங்க. இந்த தொல்லைகள் நீங்க ஒரே வழிபாடு அப்படின்னா அது வந்து வராகி அன்னை வழிபாடு தாங்க. அந்த வழிபாட்டினை நம்பிக்கையோடு செஞ்சா எதிரிகள் எல்லாம் வந்து ஓடி ஒளிஞ்சிருவாங்க. விரோதிகள் வந்து நமக்கு நண்பர்களா மாறிடுவாங்க. செய்வினை, மாந்திரிக தோஷங்கள் இப்படி எதுவுமே நம்மளை வந்து நெருங்காம காப்பாங்க வராகி அன்னைங்க. இப்ப எப்பவும் போல தாங்க வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது. சிலை வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு அபிஷேகம், ஐந்து அப்படின்றது வராகி அன்னைக்குரிய எண் அப்படின்றதுனால ஐந்து அபிஷேகம். அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. பால், தயிர், மஞ்சள், குங்குமம், கண்டிப்பா மஞ்சள் குங்குமம் இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பன்னீர், லெமனு, இப்படி எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாங்க. குறைந்தபட்சம் ஐந்து அபிஷேகம், அதிகபட்சம் எத்தனை அபிஷேகம் வேணா பண்ணலாங்க. இப்போ ஒரு வேளை சிலை வச்சிருல்லாதவங்க ஃபோட்டோ வச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு செவ்வரளி பூக்கள் இருந்தால் அதை சாத்திக்கலாம். இல்லைன்னா வாசனை பூக்கள் இருந்தால் சாத்திக்கலாங்க. ரெண்டுமே இல்லை, சிலையுமே இல்லை, ஃபோட்டோவும் இல்லை அப்படின்றவங்க வராகி அன்னைக்குன்னு தனியாக நீங்கள் மண் தீபமாக இருந்தாலும் சரி, பித்தளை தீபமாக இருந்தாலும் சரி, வெள்ளி தீபமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தீபத்தை வச்சு வராகி அன்னை வழிபாடு செய்யலாம். ஒரு சிலருக்கும் சந்தேகம் இருக்குது, தினமுமே வந்து அந்த தீபத்தை ஏற்றலாமா அப்படின்னா தினமுமே கூட ஏற்றலாங்க. ஒருவேளை தினமுமே ஏற்ற முடியாது, நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பஞ்சமிக்கு பஞ்சமி ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில ஏற்றுங்க. அமாவாசைக்கு, பௌர்ணமிக்கு, இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து வராகி அன்னைக்கு உரிய நாட்கள். இந்த நாளில் நாம் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. தொழில் வியாபார வழியில ஏற்படும் எதிர்ப்புகள், எதிரிகள் இது எல்லாமே ஒழியணும் அப்படின்னா நம்ம வந்து வராகி அன்னை வழிபாடு செய்யணுங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாள் நோய்கள், தீராத நோய்கள் குணமாக வராகி அன்னையை நம்ம வழிபாடு செய்யலாங்க. நம்ம வராகி அன்னை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. அதுதான் ஒவ்வொருத்தருக்கும் ரொம்பவே முக்கியங்க. வராகி அன்னை வழிபாடு வீட்டில் செய்கிறவங்க எப்பவுமே பத்து மணிக்குள்ள, குறைந்தபட்சம் ஒன்பது மணிக்குள்ள வழிபாடை வந்து நீங்க செஞ்சு முடிச்சிடுங்க. பத்து மணிக்கு மேல வீட்டில் வராகி அன்னை வழிபாடு செய்யறதை நம்ம தவிர்க்கணும். இதை வந்து நிறைய வீடியோக்களை நான் சொல்லியிருக்கிறேங்க. வீட்டில் வழிபடலாமா வேண்டாமா அப்படின்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்கு.
வீட்டில் வச்சு தாராளமாக வழிபடலாம். நம்ம என்னவா நினச்சி அவங்கள வழிபாடு செய்கிறோமோ அதுவாகவே நமக்கு காட்சி தருவாங்க அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இப்போ சமீபத்தில் எனக்கு தெரிஞ்ச விஷயம், வராகி அன்னையை வீட்டில் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு இடத்துல ஜாதகம் பார்க்க போனேன். அந்த இடத்துல கேட்டேன், கண்டிப்பாக வழிபாடு செய்யலாம், நீங்கள் என்னவா நினச்சி வழிபாடு செய்கிறீங்களோ அதுவாகவே உங்களுக்கு காட்சி தருவாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டையும் எனக்கு சொன்னார். என்னன்னா, இப்போ கண்ணாடியில் நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் நல்லதனமாக பார்த்தீங்களா, சிரிச்ச முகத்தோட பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணாடியும் உங்களுக்கு சிரிச்ச முகத்தை தான் காட்டும். கோபமாக பார்த்தீங்களா கோபத்தை காட்டும். அழுதுகிட்டே பார்த்தீங்களா அழுத மாதிரி தான் காட்டும். நீங்கள் என்னவா நீங்கள் பார்க்குறீங்களோ அதுவாக தான் உங்களுக்கு வந்து அந்த கண்ணாடி பிரதிபலிக்கும். அதே மாதிரி தாங்க தெய்வ வழிபாடு கூட. நீங்கள் வந்து நம்பிக்கை இது நடக்கும், இவங்களை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி வழிபாடு செஞ்சீங்களா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்களா நீங்கள் வந்து மனசை போட்டு குழப்பிக்க கூடாது. ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அவங்களோட அனுமதி இருந்தால் தான் அவங்கள நீங்கள் வழிபாடு செய்ய முடியும். அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்க உங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டாங்க. சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்களா அவங்க விரும்பி தான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க, அதனால நீங்கள் தைரியமாக வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அவர் சொன்ன விஷயங்க. அதை வந்து ஒரு தன்னம்பிக்கைக்காக உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது, வராகியனை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா வேண்டாமா, வராகியனை வீ வீட்டில் வழிபாடு செஞ்சால் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருது, வீட்டில் பிரச்சனை வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி குழப்புறாங்க. உங்கள் குழப்பத்துக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நான் சொல்கிறது தான் கரெக்டாக அப்படின்னு நீங்கள் நம்ப தேவையில்லைங்க. நீங்களும் நிறைய பேர்கிட்ட விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வராகியனையே அழகாக அலங்காரம் பண்ணி உட்கார வச்சிருக்கிறேன். எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். எல்லா அபிஷேகம்லாம் பண்ணி முடிஞ்சு ஜவ்வாது அத்தர் போட்டு ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இப்போ வந்து அவங்களுக்கு மல்லிப்பூனால அலங்காரம் பண்ணி உட்கார வச்சிருக்கிறேங்க. இன்றைக்கி வந்து நான் வெற்றிலை தீபம், ஐந்து வெற்றிலை ஐந்து வெற்றிலையில தீபம் ஏற்றலாம். அதுக்கப்புறமா வந்து செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி என்ன இலைகள் கிடைக்குதோ அதை வச்சு தீபம் ஏற்றலாங்க. இன்னைக்கு வந்து வெற்றிலையில வெற்றி வேணும் அப்படின்றதுக்காக வெற்றிலையில தீபம் ஏற்றிருக்கிறேங்க. ஒரு ஐந்து வெற்றிலை நல்லா காம்பை எடுத்துட்டு சுத்தமாக பன்னீரில் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு நடுவில் ஒரு சின்ன தட்டு வச்சு பச்சரிசிக்கு மேலே நான் வந்து ஐந்து முக தீபம் வச்சு ஏற்றுறேங்க. ஒருவேளை பச்சரிசிக்கு மேலே ஏற்றலைனா கூட நீங்கள் வெறும் இந்த வெற்றிலை மேலே கூட ஏற்றலாம், தவறு கிடையாதுங்க. நான் பச்சரிசிக்கு மேலே எனக்கு வந்து ஒரு வேண்டுதலுக்காக இந்த மாதிரி ஏற்ற சொன்னாங்க, அதனால நான் ஏற்றிருக்கிறேன். இந்த வேண்டுதல் நிறைவேறின உடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. எதுக்காக நான் வந்து இந்த பச்சரிசிக்கு மேலே ஏற்றினேன், ஒரு விஷயத்த செய்கிறோன்னா அது நமக்கு நடந்து சொல்லும்போது அதுக்கு பவர் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா. இப்போ ஒரு சின்ன தட்டில் பச்சரிசி, அந்த பச்சரிசிக்கு நடுவில் ஐந்து ரூபாய் நாணயம் வச்சுட்டு சுற்றி வந்து செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு நடுவில் ஐந்து முக தீபம் வச்சு ஏற்றிக்கிறாங்க. பொதுவாகவே வராகி அன்னை பஞ்சமி நாளில் வழிபாடு செய்யும்போது ஐந்து முக தீபமோ இல்லைன்னா ஐந்து அகல் விளக்குகள் தனித்தனியாகவும் நம்ம ஏற்றிக்கலாம். நான் வந்து ஐந்து முக தீபம் ஏற்றிக்கிறேங்க. ஒவ்வொரு நாளில் நம்ம வழிபாடு செய்யும்போது, இப்போ ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து தீராத நோய்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது வந்து தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாட்களில் ஒவ்வொரு வழிபாடு. அதுவும் இந்த புரட்டாசி மாசத்துல வந்திருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. வராகம் அப்படின்றது பன்றியோட அம்சங்க. விஷ்ணுவோட அவதாரங்களை இதுவும் ஒண்ணுங்க. அன்னை வராகி பன்றி முகத்தோடு காட்சி அளிக்கிறவங்க, அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குறவங்க. வராகி அம்மனுக்கு மூன்று கண்கள் உண்டுங்க. அதனால இது சிவனோட அம்சம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆடி மாசம் வளர்பிறை பஞ்சமி திதி ஆயில்யம் நட்சத்திரத்துல அவதரிச்சவங்க தான் அன்னை வராகி. இப்போ வந்து பஞ்சமுக தீபம் ஏத்துனாங்க. இந்த தீபம் ஏத்தும் போது அன்னையோட காயத்ரி மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே ஐந்து முக தீபம் ஏற்றிட்டு என்னுடைய வேண்டுதல் என்னவோ அது வந்து வராகி அன்னையோட பாதங்களை நம்ம வச்சுக்கிறேங்க. நெய்வேத்தியமாக வந்து வராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது பானகம் ரொம்ப பிடிக்கும். மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் ரொம்ப பிடிக்கும். அது எது கிடைக்குதோ அதை வைக்கலாங்க. பழங்கள் என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அது வைக்கலாம். எதுவுமே வைக்கல அப்படின்னா கூட ஒரு பானகம் இல்லைன்னா சுத்தமான தண்ணியை ஒரு டம்ளர் வச்சா கூட அதில் ஒரு பிஞ்சு மஞ்சப்பொடி போட்டு வச்சா கூட போதுங்க. இன்னைக்கு வந்து நெய்வேத்தியம் எளிமையாக வச்சுட்டு செவ்வரளி பூக்களால் நான் வந்து அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், அதோட வந்து காசுனாலையும் அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. தேய்பிறை பஞ்சமியில நம்மளுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கணும். வளர்பிறை பஞ்சமியில நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்றம் பெறணும், எல்லாமே நமக்கு கிடைக்கணும். ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி என்னென்ன தேவையோ அதை வந்து கேட்கணுங்க. இதை மாற்றி மாற்றி நம்ம வந்து வழிபாடு செய்யக்கூடாது. இப்போ தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஐந்து தேய்பிறை பஞ்சமி தேங்காய் தீபம் ஏற்றணுங்க. இந்த தேங்காய் தீபம் ஏற்றிட்டு உங்கள் கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கணும். இல்லை வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு தான் வா ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு தேங்காய் தீபம் ஏற்றி என்னுடைய கடன் தீரணும், கஷ்டம் தீரணும் அப்படின்னு வேண்டக்கூடாதுங்க. இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. லலிதா திரிபுர சுந்தரிக்கு, அதாவது அம்பிகைக்கு படைக்கு தளபதியாக இருக்கக்கூடியவங்க தான் வராகி அம்மன். அளவில்லாத கோபம் இருக்கிறவங்க தான் இந்த அம்மன். அதே சமயம் தன்னை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்களுக்கு அளவில்லாத அன்பையும் அருளையும் வாரி வழங்கக்கூடிய தாயுள்ளம் கொண்டவங்க தாங்க இந்த வராகி அன்னை. வராகி அன்னையை இந்த மாதிரி பஞ்சமி நாட்கள்லையோ இல்லை அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி நாட்கள்ல குங்குமத்தால் அர்ச்சனை செஞ்சாலோ இல்லை பூக்களால் அர்ச்சனை செய்தாலோ உடனடியாக மனம் குளிர்ந்து நாம வேண்டும் வரங்களை தரக்கூடியவங்க. வராகி அன்னை வழிபாடு செய்யறதுக்கு பயமா இருந்தது அப்படின்னா நீங்க மகாலட்சுமி தாயாரை கூட வராகி அன்னை நினைச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க. ரெண்டு தெய்வங்களும் ஒரே தெய்வங்க தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க. மகாலட்சுமி வேற இல்லை வராகி அன்னை வேற நான் நினைக்கிறது இல்லைங்க. ரெண்டு பேரும் ஒருத்தராக நினச்சிதான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். கடைசியாக வராகி அன்னைக்கு அந்த பானகத்தை நைவேத்தியமாக கொடுத்து என்னுடைய பூஜையை நான் முடிச்சுக்கிட்டேங்க. இதில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இது வந்து நிஜமாவே குடிக்கிறாங்களா இல்லை தட்டில் இருக்கா இல்லை வந்து அது எப்படி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உண்மையிலேயே கொடுக்கறது நிஜம், அவங்க எடுத்துக்கிறது நிஜம். ஆனால் வந்து அது அவங்க இழுக்கிறது நல்லா நமக்கு தெரியுங்க. தட்டில் கீழே இருக்குது, காணாமலாம் போகிறதில்ல. இதையும் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேங்க. நம்புறவங்க நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பாதவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.